பிரபல யூடியூபர் இர்ஃபானோட சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? ஸோ அது குறித்த முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெளியே போயிட்டு வேலை செஞ்சாதான் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத தாண்டி வீட்டில இருந்தே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற காலம் பார்த்தீங்கன்னா எப்பயோ வந்துருச்சு. அதுலேயும் கொரோனாவுக்கு அப்புறமா பலருமே வீட்டில இருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வீட்டில இருந்தே சம்பாதிக்கிறதுக்காக பலர் எடுத்த ஒரு ஆப் தான் யூடியூப். தங்களுடைய வீட்டில் நடக்கிறது, மக்களுக்கு தெரியாத விஷயத்தை காண்பிக்கிறது, இந்த மாதிரியா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யூடியூப் மூலியமாக மக்கள்கிட்ட ரொம்பவே பிரபலமான ஒருத்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எஸ், அவர் தான் இர்ஃபான் வியூஸ் அப்படிங்கிற யூடியூப் பக்கத்தில் ஃபுட் ரிலேட்டடான வீடியோஸை வெளியிட்டு பிரபலமான இர்ஃபான். பிரம்மாண்டமான அசைவ உணவுகளை சாப்பிட்டபடியே இவர் கொடுக்குற ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஏக பிரபலமாக இருக்குது. யூடியூப்பை தாண்டி இவருக்கு ஃபேஸ்புக் பக்கத்துலையுமே பல லட்சம் ஃபாலோயர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் சாப்பாடு ரிவ்யூஸ்களை தாண்டி தன்னுடைய திருமணம் அண்ட் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரியாக அடிக்கடி பார்த்தீங்கன்னா தன்னுடைய யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்களை போடுறதையுமே வழக்கமாக வச்சிருக்கிறாரு. இர்ஃபானுக்கு ரெண்டு இன்ஸ்டா பேஜஸ் இருக்குது. Irfan's view and Irfan's view official அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பக்கங்கள் வச்சிருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ஃபாலோயர்ஸ் அண்ட் இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா one point four million followers வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் தன்னுடைய யூடியூப் பக்கத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே ஆரம்பிச்சிட்டாரு. Four point two nine million subscribers பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறாங்க. அதோட அதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடியோக்களையுமே இது வரைக்குமே அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. யூடியூபர் இர்ஃபானுக்கு ஆலியா அப்படிங்கிறவங்களோட கோலாகலமாக திருமணம் நடந்துச்சு. திருமண வீடியோக்களை கூட பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய யூடியூப் சேனலில் வெளியிட்டு அதிக லைக்ஸ்களையும் குவிச்சார். ஒரு வீடியோவுக்கு மட்டுமே சுமார் ரெண்டுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிற இவர் மாசமாக பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் வரைக்குமே இந்த யூடியூப் மூலியமாக சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்குது. மொத்தமாக இவருடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ எனவே இப்போ பார்த்தீங்கன்னா இவர் Cook with comali ஷோலையுமே வந்துட்டு கலக்கிக்கிட்டு வராரு. ஸோ இந்த நிலையில தான் இப்போ இவருடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் எல்லாமே இணையத்தை பயங்கரமாக கலக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதே மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நிறைய சர்ச்சைகள்லையுமே சிக்கிறதையுமே இவர் வாடிக்கையாக வச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய குழந்தை தொடர்பான பாலினத்தை வந்துட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியாவே வந்துட்டு ரிவீல் பண்ணிட்டாரு. ஸோ அதுவுமே ஆக்சுவலாக நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய குற்றம். ஸோ ஜெயில் தண்டனை கிடைக்கும். ஸோ அது தெரியும். அது ஆக்சுவலாக அவர் வந்துட்டு வெளிநாட்டில் வந்துட்டு அந்த டெஸ்ட் எடுத்திருக்கிறாரு. ஸோ வெளிநாட்டிலலாம் அது பெரிய குற்றம் கிடையாது. ஸோ அதை வந்துட்டு அவர் வெளிநாட்டில் எடுத்தது குற்றம் கிடையாது. பட் அதை இந்தியாவில் ரிவீல் பண்ணதுனால பணம் இருக்கிற எல்லாருமே அவருடைய வீடியோஸ் பார்த்தாங்க அப்படின்னா ஸோ நம்மளும் வெளிநாட்டில் போய் பாலினம் செக் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற ஒரு தவறான விஷயத்தை வந்துட்டு எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நிறைய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இர்ஃபானுக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க.
பட் இந்த விஷயத்தில் அவருக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரொம்பவே ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து ரிவீல் பண்ணி ஒரு மன்னிப்பு வீடியோ மட்டுமே வெளியிட்டு அவருடைய அந்த பாலினம் குறித்த விபரத்தை வெளியிட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணார். ஸோ அதோட பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப ஈஸியாக அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்துட்டார். அண்ட் எனிவே இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கினாலுமே அவருக்கு பின்னாடி அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பெரிய பலமே இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ எனிவே இப்போ இவருடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் இணையத்தையே வைரலாக்கிட்டு வருது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.